Sir, நம்ம நாட்டு மக்கள் வறுமையில வாடுறாங்க. இங்க பார்த்தா கோடி கோடியா ஊழல்.
Yes,
Hello, I am Vetrimaaran from Central Bureau of Investigation.
nice to meet you Mister Vetrimaaran. May I know your purpose of visit?
Purpose of visit.
சொல்லுங்க வெற்றிமாறன், நான் உங்களுக்காக என்ன செய்யணும்?
சார், லா மினிஸ்டர் துரைசாமியோட தம்பி அட்வொகேட் மயில்சாமிக்கு உங்க கம்பெனில இருந்து ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்துருக்கீங்க.
வாங்க உட்காந்து பேசுவோம். Please please sit. See, we have some legal problems. அதை ரிசால்வ் பண்றதுக்கு தான் இந்த கேஸை அவர்கிட்ட ஒப்படைச்சோம். அதுக்கான ஃபீஸ் தான் அது.
என்ன சார் கதை சொல்றீங்களா?
சி, இது ஒரு இன்டர்நேஷனல் கம்பெனி. சில நேரங்கள்ல எங்களுக்கு லீகல் இஷ்யூஸ் வரும். அதை ரிசால்வ் பண்றதுக்கு நாங்க எந்த வழியும் தேர்ந்தெடுப்போம்.
நீங்க எந்த வழி வேணாலும் தெரிஞ்சுடுங்க சார். ஆனா நாட்டுக்கு சேர வேண்டிய சொத்தை ஒரு தனி நபர்ட்ட கொடுத்து ஒரு தப்ப ரெண்டு மிகப்பெரிய தப்பாக்கிருக்கீங்க.
Look, we are here for business. எந்த வழியில ஒரு ரூபாய் பெனிஃபிட் பண்ண முடியுமோ அந்த வழியை தான் நாங்க தேர்ந்தெடுப்போம்.
ஆனா அது ரொம்ப தப்பான வழியாச்சே.
இதை பாருங்க மிஸ்டர் வெற்றிமாறன், நான் ஓப்பனாவே பேசுறேன். மக்கள் சேவைங்கிற ஒரே வார்த்தையை வச்சுதான் நாங்க இந்த அளவுக்கு இங்க பிசினஸ் பண்றோம். பிசினஸோட மோட்டிவே ப்ராஃபிட் தான். அது உங்களுக்கு தெரியாதா என்ன? ஒரு இன்டர்நேஷனல் கம்பெனி இந்தியாக்குள்ள வருதுன்னா அதுல யார் யாருக்கு எத்தனை பர்சன்டேஜ்னு ஒரு உண்மை இருக்கு. அதனால தான் எங்களுக்கு நிறைய சலுகை கொடுக்குறாங்க. ஏன்னா நாங்க மக்களுக்கு சேவை செய்யறோம், நிறைய பேருக்கு வேலையும் கொடுக்குறோம். கார்பரேட் அண்ட் பொலிட்டீஷியன்ஸ்குள்ள பெரிய அண்டர்வேல்ட் டீலிங்கே இருக்கு. அதனால நீங்க இன்வெஸ்டிகேஷன்ங்கிற பேர்ல உங்க டைமையும் எங்க டைமையும் வேஸ்ட் பண்றீங்க.
எங்க டைம் வேஸ்ட் ஆகுறத பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
நம்ம நாட்டுல கார்பரேட் செக்டர் தான் கவர்மெண்டே கண்ட்ரோல் பண்ணுது. நாங்களும் மத்த கம்பெனி பண்ற மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே இங்க அப்படித்தான். ஒரு கம்பெனி மாட்டினா உங்க கவர்மெண்ட் ஸ்ட்ரக்சர்ல எத்தனை பேர் மாட்டுவாங்க தெரியுமா? நீங்க தான் முடிவு பண்ணணும்.
பண திமிரு பார்க்கலாம்.
எஸ் சார், உங்க கம்பெனியோட ஃபைல்ஸை செக் பண்ணணும்.
Sure, please come with me.
Thank you for your cooperation. தேவைப்பட்டா மறுபடியும் சந்திப்போம்.
You are welcome. வாங்க.
Hi, I'm Paul from the U S.
ம் yeah, tell me.
Can I have a few minutes with you? I've been here for the last three months in India. One month in Tamil Nadu. Big international companies are coming to India because there are a lot of people. So it's a good market. I came here to study how the market works. For us, India means poverty and hungry. Now I'm seeing a lot of changes in India, but needless. From your family, has anybody died of hunger? Are you all right? Did I say anything wrong?
Now what you think about India?
<laughs> It's a good marketplace.
வாங்க தம்பி, வணக்கம்.
வணக்கம் சார்.
பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். என்ன சாப்பிட்றீங்க?
சார், நான் வந்தது என்னன்னா,
வாங்க, எனக்கு எல்லாம் தெரியும். கொஞ்சம் உட்காருங்க. டீ சாப்பிட்டே பேசலாமா? என்ன பார்க்க வர்றவங்க யாரையும் நான் வெறுங்கையோடு அனுப்புறதில்ல. அது என்னோட பழக்கம்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார், நான் வந்த வேலையை பார்க்கலாம்.
உங்களுக்கான விஷயங்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். நீங்க என்ன பண்ணன்றதையும் நோட் போட்டிருக்கேன். அதை நீங்க படிச்சு பார்த்து என்ன செய்யணுமோ அதை மாதிரி செய்துடுங்க.
என்ன நினைச்சிருக்கீங்க சார்? மாச கணக்குல ராப்பகலா அலைஞ்சு தப்பு எங்க நடந்தது, எப்படி நடந்தது, யாரால் நடந்தது, இதுல யாராருக்கெல்லாம் பங்கு இருக்குன்னு ஒரே சிந்தனையோட போராடி இன்வெஸ்டிகேட் பண்ணி ரெண்டாயிரம் பக்கம் ரிப்போர்ட் கொண்டு வந்து கொடுத்தா அதுல அப்படி மாத்தி இதுல எப்படி மாத்துறீங்க? எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி சார் தெரியுது? எதுக்கு சார் இப்படி ஒரு சிபிஐ விசாரணை?
இள ரத்தம் துடிக்குது, கொஞ்சம் அமைதியா உட்காருங்க தம்பி. நீங்க கோவப்படுறதுனால இங்க எதுவுமே நடக்காது.
சார், இந்த ஃபைல் உங்களுக்கு எப்படி சார் கிடைச்சது?
நான் சென்ட்ரல் மினிஸ்டர், எங்கேருந்து வரணுமோ அங்கேருந்து வரோம். உட்காருங்க. உங்களுக்கு என்ன வேணும், எப்படி வேணும் சொல்லுங்க.
சார், நீங்க ஆட்சி பண்ற நாடை நீங்க சுத்தி பார்த்திருக்கீங்களா? மக்கள் எப்படி வாழ்றாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த காலத்துல படிப்பு தேடி வெளிநாட்டுல இருந்து மாணவர்களா இங்க வந்தாங்க. ஏன்னா இங்கதான் உலகத்திலே மிகப்பெரிய யூனிவர்சிட்டியான தட்சசீலாவும் நாலந்தாவும் இருந்தது. ஆனா இப்போ இங்க இருக்க மாணவர்கள் கல்வியை தேடி வெளிநாட்டுக்கு ஓடுறான். சயின்ஸும் டெக்னாலஜியும் வளராத காலத்திலே தாஜ்மஹாலையும் தஞ்சை பெரிய கோயிலையும் இன்னும் பல அதிசயங்களை உருவாக்கின மூளை இப்ப எங்க போச்சு?
என்ன அறிவு, என்ன ஞானம்! அகநானூறு புறநானூறு ஐம்பெரும் காப்பியங்கள் அள்ளித்தந்த திராவிட மண்ணிலேருந்து வந்தவையா நீ? எப்படி அந்த ஞானம் இல்லாம போகும்?
யூஎஸ்ல வேலை பார்க்கிற டாக்டர்ஸ்ல முப்பத்தெட்டு சதவீதம் பேர் இந்தியன். நாசால வேலை பார்க்கிற சயின்டிஸ்ட்ல முப்பத்தி ஆறு சதவீதம் பேர் இந்தியன். மைக்ரோசாப்ட் எம்ப்ளாயிஸ்ல முப்பத்தி நாலு சதவீதம் பேர் இந்தியன். ஐபிஎம்ல இருபத்தெட்டு, இன்டெல்ல பதினேழுன்னு செதறி போச்சு. அந்த மூளையெல்லாம் நம்ம நாட்டுக்குள்ள பயன்படுத்தப்பட்டிருந்தா இந்தியா எப்பவோ வல்லரசாயிருக்கும் சார். இந்த நாட்டுல என்ன இல்ல? செவ்வாய் கிரகத்துக்கு ஆப்பர்ச்சுனிட்டி செயற்கைக்கோள் அனுப்புறதுக்கு அமெரிக்காவுக்கு பதிமூணாயிரம் கோடி தான் ஆச்சு. ஆனா இங்க ஒரு ஊழல் லட்சம் கோடிக்கு மேல.
அதுக்கு தான் தம்பி நானும் சொல்றேன், எவ்வளவோ ஊழல்கள், எத்தனையோ விசாரணைகள், நீங்களும் பக்கம் பக்கமா ரிப்போர்ட் கொடுக்குறீங்க.
ஊழல் காசை விட அதிகமா செலவு செஞ்சு விசாரணை நடந்த குற்றமும் இந்த நாட்டுல தான் நடக்குது. யாராவது தண்டிக்கப்பட்டாங்களா? இல்லையே. மிஞ்சி மிஞ்சி போனா ரெண்டு அல்லது மூணு மாசம் உள்ள வைப்பாங்க. பிறகு ஜாமீன்ல வெளியே வந்துடுறானுங்க. சாகர வரைக்கும் கேஸ் நடக்கும். ஏற்கனவே கோடிக்கணக்கான கேஸ் கோர்ட்ல கொட்டி கிடக்கு. இதெல்லாம் எப்ப தீர்ப்பாகும்? நான் சொல்றதை கேளுங்க. ஒரு ஆளுங்கட்சி மினிஸ்டர் தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டா அது அவனுக்கு மட்டும் இல்ல, அந்த ஆட்சிக்கும் கெட்ட பேரு. உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, நான் கொடுக்குறேன். நாலு செவிக்கு தெரியாம இந்த கேஸ இங்கேயே இப்பவே முடிச்சுப்போம்.
நான் யாருன்னு தெரியுமா சார்? சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறமும் பணக்காரனும் மேல் ஜாதிக்காரனும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்ட இலைய கூட எடுக்காம போவாங்க. அந்த இலையில உட்காந்து கீழ் ஜாதிக்காரனும் ஏழையும் அதுல இருக்க மிச்சத்தை சாப்பிட்டு பசியை போக்குனாங்க. இதை பார்த்து எங்க அப்பா ரொம்ப வருத்தப்பட்டாரு. அன்னையில இருந்து எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு எந்த ஏழையும் சாப்பிடாம தூங்கக்கூடாது. எங்க வீட்டுக்கு யார் எப்ப வந்தாலும் சாப்பாடு போடுற பழக்கம் இன்னைக்கு உண்டு. அப்பேற்பட்ட தகப்பனுக்கு பிறந்துட்டு தப்பு பண்ணுவனா? என்ன தப்பு பண்ண சொல்றீங்களா? நான் தெரியாம தான் கேட்கிறேன். ஒரு மனுஷன் தன் வாழ்க்கையில எத்தனை கோடி சார் செலவு பண்ண முடியும்? இந்த நாட்டுக்கு சேர வேண்டிய பணத்தை எல்லாம் அந்நிய நாட்டுல கொண்டு போய் பதுக்கி வைக்கிறீங்களே, அதெல்லாம் எப்ப சார் செலவு பண்ணுவீங்க? நீங்க பதுக்கி வச்சிருக்க பணத்துக்கு பேரு டெட் மணி, செத்த பணம். ஆனா இங்க போட்டுக்க துணிமணி இல்லாம, படுத்துக்க இடம் இல்லாம, பஞ்சத்திலையும் பட்னியிலையும் தினம் தினம் சாகுறானே, அவனுக்கெல்லாம் என்ன சார் செய்வீங்க? ஜெயில இருக்க கைதிகளுக்கு கூட காலையில இவ்வளவு உணவு கொடுக்கணும், மதியம் இவ்வளவு கொடுக்கணும், மாலை இவ்வளவு கொடுக்கணும், இரவு இவ்வளவு கொடுக்கணும்னு இருக்கு. அந்த சட்டத்தை கரெக்டா ஃபாலோ பண்றீங்க. குற்றவாளிகளுக்கு எவ்வளவு செய்யற நீங்க வெளியில உணவு இல்லாம தவிக்கிற மக்களுக்கு என்ன சார் செஞ்சீங்க? நீங்க கேட்கிறப்பெல்லாம் கேள்வியே கேட்காம வரி கட்டுறாங்களே மிடில் கிளாஸ் மக்கள், அவங்களுக்கு என்ன சார் செஞ்சீங்க?
என்னையா பெருசா டாக்ஸ் கட்டுறானுங்க? டாக்ஸ் கட்டுறதுக்கான வசதி வாய்ப்புகள் நாங்க தான் செஞ்சு கொடுக்குறோமே. ஸ்கூல்ஸ், ரோடு, ஹாஸ்பிட்டல், மாசம் இருபத்தஞ்சு கிலோ அரிசி, இதுக்கு மேல என்னையா செய்யணும்?
ஆ, நூத்தி இருபது கோடி மக்கள் வாழ்ற தேசத்துல ஒரு நடபாதை இல்ல. வாகனங்களோட வாகனங்களா அவங்க நடந்து போயிட்டு இருக்காங்க, உயிருக்கு உத்தரவாதம் இல்லாம. இதுலயே தெரியுது சார் உங்க அட்மினிஸ்ட்ரேஷன் என்னன்னு.
பொலிட்டிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மட்டும் குறை சொல்றீங்க. இங்க சிவில் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒண்ணு இருக்கு. மக்களுக்கு என்ன தேவைன்னு கண்டறிஞ்சு அதுக்கான ப்ராஜெக்ட்ஸ் எங்க கிட்ட கொடுத்து அப்ரூவல் வாங்கணும். இதெல்லாம் பண்ணாம சம்பளம் மட்டும் வாங்கிட்டு தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கள விட்டுட்டு எங்களை மட்டும் குறை சொல்றீங்க. ஊழல் நடத்துறதே மக்கள் தான். அவங்க கிட்ட தான் ஊழல் ஸ்டார்ட் ஆகுது. தனக்கு ஒரு காரியம் நடத்தணும்னா ஐநூறு ஆயிரம் கொடுத்து காரியத்தை நடத்திக்கல. சின்ன காரியம் சின்ன அமௌண்ட் கொடுக்குறான், பெரிய காரியம் நாங்க பெரிய அமௌண்ட் வாங்குறோம். எல்லா இடத்துலயும் தான் தப்பு நடந்துகிட்டு இருக்கு. உன்னால ஒன்னும் பண்ண முடியாது தம்பி. நீ இன்வெஸ்டிகேட் பண்ண ஃபைலு நீ வரத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்துருச்சுன்னா இதுக்கு மேலையும் என்னால என்ன வேணாலும் பண்ண முடியும். விவேகத்தை வளர்த்துக்கிட்டு கோவத்தை அடக்கிக்க. நான் சொல்றபடி கேட்டா தன லாபம், பதவி யோகம்.
நீங்கெல்லாம் மாறவும் மாட்டீங்க, மாற விடவும் மாட்டீங்க. நம்ம நாட்டோட தலையெழுத்தே இதுதானையா?
இதுல என்ன எழுதிருக்கான்னு படிங்க. சொந்த நாட்டுக்காரன் வாழ வழி இல்லாம பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். ஆப்கானிஸ்தானுக்கு ஆயிரம் கோடி, நேபாளத்துக்கு ஐநூறு கோடி, மாலத்தீவுக்கு முன்னூறு கோடி. மக்களோட வரி பணத்தை யாரை கேட்டு எடுத்து கொடுக்குறீங்க? ஆனா இதே நேரத்துல படிச்சவனுக்கு லோன் மட்டும் கொடுக்க மாட்டீங்க.
என்னாச்சு உனக்கு? இதெல்லாம் வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்க?
உண்மையை சொன்னா கோவம் வருதா? ஆதாரம் கேட்டீங்கல்ல, கண்விழி கைரேகன் எடுத்து வெறும் ஆதார்னு ஒரே ஒரு அட்டையை கொடுத்து ஒதுக்கிட்டீங்கல்ல, இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும்?
இவனை பிடிச்சு வெளியே தள்ளுங்கயா.
சார், நான் கேட்ட பதில் சொல்லுங்க சார்.
வெளியே வாங்க, வெளியே வாங்க.
புரியா
உன் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, வெளியே போயா.
யோ வெளியே போயா.
சார், நீங்க கேட்ட நாங்க பதில் சொல்றோம்.
ஏய் கதிரு
நாங்க கேட்ட யார் பதில் சொல்லுவா?
ஒரு மனுஷனை கட்டி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம. அப்படி என்ன தப்பு பண்ணா கட்ட ஊத்தி விடியா?
இருங்க சார், போலீஸ் வரட்டும்.
ஐயா, அவரை காப்பாத்துங்க ஐயா.
யோ, முதல்ல கட்ட ஊத்தி விடியா.
கட்ட உட்காதீங்க, தப்பு பண்ணாம அதான் அடிச்சோம்.
என்ன தப்பு பண்ணா?
சந்தை கொண்டு போய் வச்சிருந்த பணத்தை திருடிட்டு வந்துட்டான்.
குழந்தை பசிக்காக அழுதுச்சியா, கையில வேற காசு இல்லையா, வேற வழி இல்லாம தான் நாலு பழத்தை எடுத்தோங்க ஐயா.
அசால்ட்டா சொல்லிட்டு நீங்க இந்த ஏரியாக்கு வந்ததுல இருந்து தான் திருட்டு அதிகமா நடக்குது. இன்னைக்கு கையும் களவுமா மாட்டிட்டீங்கல்ல, இருடி போலீஸ் வரட்டும்.
இவங்களை எல்லாம் அடிச்சா கேள்வி கேட்கறதுக்கு நாதி இல்ல, அதனால அடிக்கிறீங்க. கோடி கோடியா மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சவன் இதே மாதிரி நடு ரோட்ல கட்டி போட்டு அடிச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒருத்தன் உருவா இருக்க மாட்டாயா? பெரிய திருடனை கையெடுத்து கும்பிடுவீங்க, ஓட்டை போட்டு அதிகாரத்தை கையில கொடுப்பீங்க. பாவம் சின்னதா ஒரு தப்பு பண்ணிட்டானா அவன் பண்ண தப்புனால ஏதோ உலகமே அழிய போற மாதிரி ஒரு கோவம். முட்டா பசங்களா, அவுத்து விடு.
ஹலோ.
ஏய், ஒவ்வொரு முறையும் ஓட்டு போடுறோம், வாக்காளர்கள் அப்படியே தான் இருக்காங்க. வாக்கு கொடுத்தவங்க வசதியாளனா மாறிக்கிட்டே இருக்காங்க. நாட்டை நல்ல திசையில கொண்டு போறதுக்கு யாருமே முயற்சி செய்யல. எல்லா வளங்களும் இருந்தும் அதுக்கேத்த மாதிரி வளர்ச்சி அடையாத ஒரு நாடு. அப்ரஹாம் லிங்கனும் அவருடைய கூட்டாளிகளும் சேர்ந்து அமெரிக்காவை ஒரு மிகப்பெரிய நாடா ஆக்கணும்னு நினைச்சாங்க. அதுக்காக முயற்சி செஞ்சாங்க, உருவாக்குனாங்க. அதே மாதிரி இந்தியாவும் மிகப்பெரிய நாடாகணும். அதுக்கு நல்ல சமுதாயமும் நல்ல மனிதர்களும் உருவாகணும். உங்களுக்கு எல்லாம் பொதுமக்கள் ஏடிஎம், அவங்க கிட்ட இருந்து எப்ப வேணாலும் பணம் எடுத்துக்கலாம். சந்துல பொந்துல இண்டுல இடுக்குல மறைஞ்சு நின்னு துரத்தி புடிச்சு விரட்டி நீங்க எல்லாம் வழிப்பறி கொலைகாரங்களாடா. ஒரு வண்டியை புடிச்சீங்கன்னா கேஸ் போட்டு கோர்ட்டுக்கு அனுப்பணும். ஆர்டிஓ ரூல்ஸ் படி பதினஞ்சு நாள் டைம் இருக்கு டாக்குமெண்ட் சப்மிட் பண்றதுக்கு. அப்படி பண்ணலன்னா தான் நீ வண்டியை சீஸ் பண்ணணும். நீங்க நாலு பேரும் நல்லா குடிச்சிட்டு போற வரவங்களை எல்லாம் குடிச்சியா குடிச்சியான்னு கேள்வி கேட்கறீங்களா? பப்ளிக் உங்களை பார்த்து பயப்படல, நீங்க போட்டிருக்க யூனிஃபார்முக்கு மரியாதை கொடுக்குறான். உங்களை மாதிரி அயோக்கியங்களால தான்டா நேர்மையா வேலை பார்க்குற அதிகாரிகளுக்கும் கெட்ட பேரு. கதிரு, வண்டியில பெட்ரோல் இருந்தாடுறான். நீங்க எல்லாம் அழிக்கப்பட வேண்டிய தீய சக்திகள்ரா. ஊத்துரா ஊத்து கொளுத்துறா. தீவிரவாதியின் தீவிரவாத செயலை விட கொடூரமானது ஒரு நல்லவனின் அமைதி. நாங்கெல்லாம் அமைதியா இருக்கிறதுனால தானே நாட்டை இப்படி நீங்க சீரழிக்கிறீங்க. எங்க அமைதியை கைவிட்டோம் தாங்க மாட்டீங்க.